அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய முன் ஜென்ம மற்றும் இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பாபங்களால் உண்டான கர்மாவை குறைக்கக்கூடிய எளிய வழிமுறைகள் ஏதாவது இருக்கிறதா என்று நமது அன்பர்கள் ஒரு சிலர் கேட்டிருந்தீர்கள். உங்களுக்கான காணொளி பதிவேற்றம் செய்ய சிறிது காலதாமதம் ஆகிவிட்டது. இன்றைய காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்களால் ஏற்பட்ட கர்மாவை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு மனிதனுடைய தற்போதைய வாழ்க்கையில் அவன் இருக்கக்கூடிய நல்ல நிலைமைக்கும் கெட்ட நிலைமைக்கும் முன்ஜென்ம பாப புண்ணியங்கள் காரணமாக அமைகின்றன. அவ்வாறு இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களில் அதிகமாக பாபம் செய்தவர்கள் முன்ஜென்மம் மட்டும் அல்லாமல் இப்பொழுது இருக்கக்கூடிய ஜென்மத்திலும் பாபம் செய்யக்கூடிய நபர்கள் அதிக அளவிலான பாபத்திற்கான கர்மாவை அனுபவிக்கும் பொழுது மிகவும் சிரமத்திற்கு உள்ளாவார்கள். தங்களை திருத்தி கொண்டு நல்வழியில் வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களுக்கு முன்பு செய்த கர்மாக்களின் பலனால் நிம்மதியின்மை, வேலை இல்லாமல் போவது, குடும்ப அமைப்பு என்பது உடைந்து போவது, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தை பேறு இல்லாமை, நிலையான வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போவது, இது போன்ற சாதாரண ஆனால் மிகவும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் உண்டாகி கொண்டிருக்கும். இது போன்று இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் உங்களுக்கு என்னவென்று தெரியாமல் இருக்கும். இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் ஒன்றிரண்டு ஞாபகத்திற்கு வந்து போகும். அவ்வாறு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நல்வழிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் கைகளால் பதினோரு கைப்பிடி பச்சை அரிசியை எடுத்து ஒரு தலைவாழை இலையில் பரப்பி வைக்க வேண்டும். பரப்பி வைத்த பிறகு கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த தலைவாழையில் இருக்கும் பச்சை அரிசியில் எனது என்று உங்களுடைய பெயரை எழுதி அதன் கீழே எனது முன் ஜென்ம மற்றும் தற்போதைய ஜென்மத்தில் நான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடைய வாழ்விலும் நன்மைகள் பல நடக்க வேண்டும் என்று எழுதி அதன் கீழே மம சர்வ பாபம் நாசய நாசய என்று எழுதிவிட்டு அந்த பச்சை அரிசியை சம அளவு நாட்டு வெல்லத்துடன் கலந்து ஒரு மஞ்சள் நிற பையில் வைத்துக்கொண்டு சனிக்கிழமையில் வேம்பு அரச மரம் இரண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்தில் வேர்களுக்கு பக்கத்தில் இந்த அரிசியை ஒரே நாளில் பதினோரு இடங்களுக்கு சென்று இதே போன்று வேம்பும் அரசும் சேர்ந்திருக்கக்கூடிய மரத்தின் அடியில் வைத்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறு நீங்கள் வைக்கக்கூடிய இந்த அரிசியும் வெல்லமும் எறும்புகள் உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுடைய பூர்வ ஜென்ம பாபத்திற்கு உண்டான பலன்கள் குறைய ஆரம்பிக்கும். இந்த ஜென்மத்தில் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த உங்கள் மனதில் ஞாபகத்திற்கு வரக்கூடிய பாபத்திற்கு உண்டான கர்மாக்களும் குறைய ஆரம்பித்துவிடும். நல்லவை நடப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதை வாய்ப்புள்ள நபர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதேபோல பதினோரு கைப்பிடி அரிசியை பயன்படுத்தி பாப காரியத்தின் பலன்களை குறைத்து கொள்ளலாம். வாய்ப்பில்லாத நபர்கள் ஒரு முறை செய்தாலும் முழு நம்பிக்கையுடன் செய்தால் உங்களுக்கான பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதற்காக பரிகாரம் வேண்டி யாரிடமும் செல்லவும் வேண்டாம். இந்த எளிய பரிகாரத்தின் மூலமாக உங்களுடைய பாப கர்மாக்களை நீங்கள் குறைத்து கொண்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். செய்ய வாய்ப்பிருக்கும் நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.